ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஷியாம், காசிம் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, பேசிக்கிட்டே வீட்டுக்கு வருவாங்க. ஸ்கூலுக்கு போகும்போதே பேசிகிட்டே போவாங்க. ரொம்ப திக் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும். யார்? காசிமும் ஷியாமும் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அப்போ ஒரு நாள் அவங்க வந்து, ஆனால் அவங்க படிக்கிறது ஜென் குரு ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஜென் துறவி வந்து குருவாக இருக்கார். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரும்போது பேசிக்கிட்டே வராங்க. அப்போ ஷியாம் சொல்கிறான், நம்ம குரு எவ்வளவு நல்லவராக இருக்கார், சூப்பராக பாடம் நடத்துகிறாரு, நம்ம ஏதாவது டவுட் கேட்டாலும் அதை கிளியர் பண்ணுறாரு, எவ்வளோ பொறுமையாக சொல்லித்தராருல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான், சொல்கிறான். ஆமாம், உண்மைதான், உண்மையாகவே நம்ம ரொம்ப கிஃப்டட், இப்போ மாதிரி குரு கிடச்சிது நம்ம ரொம்ப கிஃப்ட்டு தான் பண்ணியிருக்கணும், நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், நமக்கு அருமையான குரு கிடச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே வர்றாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சிங்கன்னா நம்ம ஷியாம் வந்து படிப்பில் கவனமே செலுத்தாமல் அவனோட இதெல்லாம் படிப்பில் ரொம்ப பின்தங்கி இருக்கார். அதனால அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வருத்தம் வருது. அப்போ அவனை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் நீ வர வர ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிற, ஏன் மந்தம் பிடிச்ச மாதிரி இருக்க, உன் ஃப்ரெண்டு எப்படி படிக்கிறான் பார்த்தியா, காசிம் சூப்பராக படிக்கிறான்ல, நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு அவங்க அம்மா திட்டுறாங்க. இல்லைம்மா, நான் நல்லாதாம்மா படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். கிடையாது கிடையாது, நான் வந்து உங்கள் குருட்ட வந்து கேட்க போகிறேன், ஏன் என் பையன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான், அவன் மட்டும் சூப்பராக படிக்கிறானே, அதனால் நான் உங்கள் குருட்ட வந்து கேட்பேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி கோபமாக போகிறாங்க, ஜென் குருட்ட போகிறாங்க. குருட்ட போனே குருக்கு வணக்கம் சொல்லிட்டு, ஏன் குருவே இப்படி நீங்கள் பாராபட்சம் பார்க்குறீங்க, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயே ஒருத்தருக்கு நல்லா சொல்லித்தரீங்க, ஒருத்தருக்கு சொல்லித்தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கோபமாக கேட்குறாங்க. உடனே குரு வந்து அமைதியாக, என்னம்மா என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் ரொம்ப அன்பாக கேட்குறாரு. அவங்க ஷியாம் அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. நம்மளே புள்ள படிக்கலன்னு வந்து கேட்குறோம், கோபமாக வந்து கேட்குறான். இப்போ தான் அவர் மெதுவாக அன்பாக பேசிகிட்டு இருக்கிறாருன்னா உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே என்ன பிரச்சனைன்னு அவங்க சொல்கிறாங்க, கிடையாது, நீங்கள் ரொம்ப வந்து பிள்ளைகள்கிட்ட பாராபட்சம் பார்க்குறீங்க, ஒரு பையனுக்கு நல்லா சொல்லித்தரீங்க, என் மகனுக்கு ஒழுங்காக சொல்லித்தர மாட்டேங்கிறீங்க, எப்படி என் பையன் வந்து படிப்பில் இவ்வளோ பின்தங்கி போயிட்டுருக்கான், சரியாகவே படிக்க மாட்டேங்கிறான், முந்தியெல்லாம் ரெண்டு பேரும் ஈக்குவலாக படிச்சுட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ காசிம் சூப்பராக படிக்கிறான், என் பையன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த குருட்ட கோபமாக சொல்கிறாங்க.
உடனே குரு சொல்கிறாரு, அதுக்கு நீங்களே விளக்கம் கொடுங்களேன், அவன் ஏன் ஒழுங்காக படிக்கலை, அதுக்கு நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வீட்டிலலாம் அவன் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கான், வீட்டிலலாம் அவன் கவனமாக தான் இருக்கான் அப்படின்னு அவங்க வந்து பையனை சொல்கிறாங்க. உடனே குரு என்ன சொல்கிறாரு, ஒரு பெரிய பெல் இருக்குது, பெரிய பெல் மெதுவாக அடித்தோம்னா அது மெதுவாக சத்தம் கேட்கும். அதே சமயத்தில் ஃபோர்ஸாக டொமார்னு அடிக்கிறேன்னு வைங்க, பயங்கரமாக சத்தம் கேட்கும் அந்த பெல் சத்தம். அப்படி தானே? அப்போ ஒரு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக படிக்கிற பையன் குருவை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறானோ அவர்கிட்ட போய் அந்த பாடம் சம்பந்தமாக டவுட் கேட்குறது, அவங்கள ஒரு சின்ன சின்ன புரியாத விஷயத்தை கூட தெளிவுபடுத்திக்கிறது, இப்படி ஆசிரியரை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா அவன் நல்லா படிப்பான். அதே சமயத்தில் படிப்பில் ஒரு சிரத்தை இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிற பசங்க எப்படி டீச்சர்கிட்ட வந்து பேசுவாங்க, எப்படி டீச்சர்கிட்ட வந்து டவுட் கேட்பாங்க? பண்ண மாட்டாங்களே. அதனால் உங்களுக்கு வீட்டோட சூழ்நிலையை முத பாருங்கள், அவன் படிக்கிறதுக்குரிய சூழ்நிலை வீட்டில் இருக்கான்னு முதல்ல பாருங்கள் அப்படின்னு குரு சொல்கிறார். அப்புறம் தான் அந்த அம்மா அமைதியாகிறாங்க. ஆமாம் குருவே, நீங்கள் சொல்கிறது ரொம்ப உண்மை, வீட்டில் அந்த மாதிரி சூழ்நிலை அவனுக்கு கிடையாது அப்படின்றாங்க. முதல்ல வீட்டு சூழ்நிலையை நீங்கள் தயார்படுத்திக்கங்க, பிள்ளை படிக்கிறதுக்கு வேண்டிய வேலையை நீங்கள் செய்யுங்க. எங்கே ஸ்கூலில் வந்து எல்லாருக்கும் ஈவனாக தானே சொல்லித் தருவாங்க டீச்சர்ஸ் எல்லாம், ஒருத்தனுக்கு ஒரு மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு ஒரு மாதிரியாக சொல்லித் தருவாங்க. ஆனால் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்க பிள்ளைன்னு பாருங்களேன், போய் டீச்சர்கிட்ட நொய்யி நொய்யி நொய்யின்னு டவுட் கேட்டே இருப்பாங்க. இது என்ன டீச்சர், இதுக்கு என்ன வரும், இது என்ன வரும், ஏகப்பட்ட டவுட் கேட்டு ஒரு தெளிவாய்க்குவாங்க, கிளியர் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அதை பற்றி அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்னா தான் அதெல்லாம் கேட்க முடியும், இல்லாட்டி கேட்க முடியாது தானே. இதை தான் குரு சொல்கிறார், நீ வீட்டில் எப்படி இருக்கான்னு பாருன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த அம்மாவும் சரிங்க குருவேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சாரி சொல்லிட்டு போகிறாங்க. நம்மளும் அப்படி தானே, வீட்டில் வந்துன்னா பிள்ளைகளுக்கு டிஃபன் கொடுத்து தண்ணியை கொடுத்துட்டு படின்னு சொல்லிடுவாங்க. நிறைய பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் டிவியில் சீரியல் ஓடுது. எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா டிவியில் சீரியல் ஓடிட்டுருக்கு. ஆனால் பிள்ளைகளை படிக்க சொல்லுவாங்க. ஆனால் அம்மா அப்பா கையில் மொபைல் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் பிள்ளைகளை படிக்க சொல்லுவாங்க. எப்படி பிள்ளைகளால் படிக்க முடியும்? அவங்க குழந்தைங்க படிக்கிற அந்த சூழ்நிலையை அம்மா அப்பா தான் உருவாக்கணும். அவங்களும் கையில் புக்கை வச்சு படிக்கணும். பிள்ளைகளை உட்காந்து பிள்ளைகளோட ஈக்குவலாக உட்காந்து படிக்கணும். அவங்களுமே அவங்க கையில் மொபைல் வச்சு தான் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும், இல்லாட்டி அவங்க ஒரு சீரியல் பார்த்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? படிக்கிற சூழ்நிலையை வீட்டில் தான் உருவாக்கணும். சரியா? அது பேரண்ட்ஸு ரொம்ப கவனிக்க வேண்டியது. இங்கே குட்டீஸும் நீங்கள் சொல்லணும் அம்மா அப்பாட்ட, நீங்கள் எங்களை படிக்கும்போது சீரியல் பார்க்காதீங்க, டிவி போடாதீங்க, நீங்களும் அம்மா அப்பாட்ட சொல்லணும். கையில் மொபைல் எடுக்காதீங்க, மொபைலை வைங்கன்னு சொல்லுங்கள் அம்மா அப்பாட்ட. சரியா? அப்போ தான் நமக்கு கவனம் சிதறாம நம்மளால் படிக்க முடியும். அப்படி தானே? இப்போ எங்கள் காலம் மாதிரி இல்லை. ஆட்சி காலத்தில் எதுவுமே கிடையாது. ஒரு டிரான்சிஸ்டர் இருக்கும், அதில் தான் பாட்டு கேட்போம். இப்போ அப்படி கிடையாது. இந்த குட்டி மொபைலில் உலகத்தையே பார்த்துட்ருக்கலாம். அப்படி உங்களுக்கு டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய இருக்குது. சரியா? அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக படிங்க. வீட்டில் அம்மா அப்பாட்டையுமே சொல்லுங்கள், படிக்கும்போது டிவி ஓடக்கூடாது, நீங்கள் மொபைல் பார்க்காதீங்கன்னு சொல்லுங்கள் வீட்டில். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன்.